ஓம் எனும் பொருளாய் உள்ளாய் போற்றி, பூமனும் பொருள்தொறும் பொலிவாய் போற்றி, அகரம் முதலென ஆனாய் போற்றி, அகர உகர ஆதி போற்றி, மகரமாய் நின்ற வானவா போற்றி, பகர் முன்னவனாம் பரனே போற்றி, மண்ணாய் விண்ணாய் மலர்ந்தாய் போற்றி, கண்ணுள் மணியாய் கலந்தாய் போற்றி, நீர் தீ காற்றாய் நின்றாய் போற்றி, கார்குளிராகக் கனிந்தாய் போற்றி, பகலவல் நிலவாய் பறந்தாய் போற்றி, நிகர்மீன் கணமாய் நிலைத்தாய் போற்றி, மலை பொழி இமய வலிதே போற்றி, தழை செவி என் தோள் தலைவா போற்றி, திங்கட்சடையோன் செல்வா போற்றி, எங்கட்கு அருளும் இறைவா போற்றி, ஆறுமுக செவ்வேட்கு அண்ணா போற்றி, சிறுகள் களிற்று திருமுகா போற்றி, செம்பொல் வேணி செம்மால் போற்றி, உம்பர் போற்றும் உம்பல் போற்றி, பண்ணியம் ஏந்துகை பண்ணவா போற்றி, எண்ணிய எண்ணியாம் இசைப்பாய் போற்றி, அப்பமும் அவலும் கப்புவாய் போற்றி, முப்புரி நூல் மார்பு முப்புரி நூல் மார்பு அப்பா போற்றி, எள்ளுருண்டை பொறி ஏற்போய் போற்றி, தெள்ளுரு தெவிட்டா தேனே போற்றி, மூவர் மொழியிடம் மொழிந்தாய் போற்றி, தேவர்க்கு அரிய தேவா போற்றி, மாலுக்கு அருளிய மதகரி போற்றி, பாலெனக் கடல் நீர் பருகினாய் போற்றி, பாரதம் எழுதிய பரு உக்கர போற்றி, மாரதம் அச்சொடி மதவலி போற்றி, மாங்கனி அரண்பால் வாங்கினோய் போற்றி, ஈங்கினி எம்பால் எழுந்தருள் போற்றி, கரும்பாயிரம் கொள்வல் வா போற்றி, அரும்பொருளே போற்றி, எம் ஐயா போற்றி, தினைவால் கடந்த தேவே போற்றி, புனையாய் இடர்கடல் போக்குவாய் போற்றி, பேழை வயிற்றுப் பெம்மான் போற்றி, ஏழைக்கு இறங்கும் எம்மிறை போற்றி, அடியவர் உள்ளம் அமர்ந்தாய் போற்றி, அடிமலர் எம் தலை அணிவாய் போற்றி, திருநீற்றொழிதேன் செம்மால் போற்றி, இருவேருருவ ஈசா போற்றி, ஈசா போற்றி, உள்ளத்து இருளை ஒழிப்பாய் போற்றி, கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி, நம்பியாண்டார்க்கு அருள் நல்லாய் போற்றி, எம்பிரானாக இசைந்தாய் போற்றி, உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி, பெருகருள் சுரக்கும் பெருமான் போற்றி, தம்பிக்கு வள்ளியை தந்தாய் போற்றி, ஒம்பர்கட்கு அரசே ஒருவா போற்றி, Pillaiyar பெயர் கொண்டு உள்ளாய் போற்றி, வள்ளலாய் நலங்கள் வழங்குவாய் போற்றி, மூவா முதல்வா முத்தா போற்றி, ஆவா எங்களுக்கு அருள்வாய் போற்றி, தமிழ்ச்சுவை சார்திருச்செவியாய் போற்றி, அமிழ்தாய் எம்மகத்தானாய் போற்றி, மழவிளங்களிரே மணியே போற்றி, குழவியாய் சிவன்மடி குலவுவாய் போற்றி, பெருச்சாளியூரும் பிரானே போற்றி, நரிச்செயலார்பால் நன்னாய் போற்றி, செந்தாமரைத்தோள் தேவே போற்றி, நம் தாமணியே நாயகா போற்றி, இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி, கரிமுகத்து எந்தாய் காப்போய் போற்றி, அங்காரம் முளை அற்பாய் போற்றி, பாங்கார் இன்பப் பராபரா போற்றி, கற்றவர் விழுங்கும் கனியே போற்றி, மற்றவர் காணாமலையே போற்றி, சொல்லொடு பொருளின் தொடர்பே போற்றி, கல்லும் கரைக்க வல்லோய் போற்றி, தொந்தி வயிற்று தந்தி போற்றி, முந்திய பொருட்கும் முந்தியோய் போற்றி, ஐந்து கை உடைய ஐயா போற்றி, ஐந்தொழில் ஆற்றும் அமரா போற்றி, அருளாய் அருள்வாய் ஆண்டவா போற்றி, தருவாய் மணமலர்த்தாராய் போற்றி, கயமுக அசுரனை காய்ந்தாய் போற்றி, மயலரும் இன்ப வாழ்வே போற்றி, ஆனையாய் புழுவாய் ஆனாய் போற்றி, பானை வயிற்றுப் பரமே போற்றி, கடம்பொழி யானை கன்றே போற்றி, மடம்மொழி அறிவின் வளனே போற்றி, பாலொடு தேனும் பருகுவோய் போற்றி, மேலொடு கீழாய் மிளிர்வோய் போற்றி, எய்ப்பில் வைப்பாய் இருந்தோய் போற்றி, மெய்ப்பொருள் வேழ முகத்தாய் போற்றி, நல்லார்க்கு எட்டும் நாதா போற்றி, பொல்லாமணியே புராதனா போற்றி, அறிவின் வரம்பை அகன்றாய் போற்றி, குறிகுணங்கட்கடந்த குன்றே போற்றி, எட்டுவான் குணத்தில்தாய் போற்றி, கட்டருகளிற்று முகத்தாய் போற்றி, மலரில் மணமாய் வளர்ந்தாய் போற்றி, அலர்கதிர் ஒளியின் அமர்வோய் போற்றி, ஓங்காரம் முகத்தொருத்தல் போற்றி, ஏங்காது உயிர்க்கு அருள் இயற்கை போற்றி, என்னும் எழுத்துமாய் இசைந்தாய் போற்றி, பண்ணும் பயனுமாய் பரந்தாய் போற்றி, அருவே உருவே அருவுரு போற்றி, பொருளே பொருளின் புணர்ப்பே போற்றி, புகர்முக களிற்று புண்ணியா போற்றி, அகலிடம் நிறைய அமர்ந்தாய் போற்றி, செல்வம் அருள் தேவா போற்றி, நல்லன எமக்கருள் நாயகா போற்றி, ஆக்கமும் ஊக்கமும் அருள்வாய் போற்றி, காக்கயம் களையுள் கழலினை போற்றி போற்றி.